வணக்கம். நம்ம Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப
சரணம் ஐயப்பா, சரணமப்பா, சரணமப்பா.
சாமி சரணம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. காரைக்குடியில் அமைந்துள்ள முத்தாலம்மன் கோயிலில் இருமுடி கட்டி அதற்கு பிறகு நாங்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து செல்ல போகிறோம். இப்போ வலஜானம் ஃபால்ஸ் அருகில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். நண்பர்களே, நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம போகிறோம். காரைக்குடி வந்து வந்திருக்கோம், கேரளா வந்து வந்துட்டோம். வளஞ்சான் காணம்ங்கிற இடத்துல வந்துட்டு நம்ம இந்த ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கு. பாருங்க எப்படி அருவி வந்து பயங்கரமாக ஊற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா. வளஞ்சான் காணம்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, ரோடு வந்து பெண்டு பெண்டா இருக்கிறதுனால அதனால இந்த ரோட்டுக்கு பேர் வந்து வளஞ்சான் காணமா. சரியான மழை, ஆக்கையில கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இங்க டீ போட சொல்லியிருக்கான். இப்ப அண்ணன் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து மழையும் நல்லா குளிருது, அப்படியே கிளைமேட்டே ஒரு மாதிரியா இருக்கு. காரைக்குடி ஆவி பறக்கும் டீ கடை. தலைவர் வந்து கடுமையா டீ ஆத்திட்டு இருக்காங்க. சாமியை ஃபுல்லா காரைக்குடி சாமியா? சில்லறை இல்லையா? சரி சரிங்க, நம்ம அடுத்த கடைக்கு போறோம். இது என்ன பலகாரம்? இது நேந்திரப்பழம் பஜ்ஜியா?
நேந்திரம் பழம். ஆ, பஜ்ஜி.
நேந்திரப்பழம் பஜ்ஜி. இது வெங்காய வடை, இது நேந்திரப்பழம் பஜ்ஜி. பாருங்க, மழையும் கடுமையா வந்துகிட்டு இருக்கு, பஜ்ஜியும் கடுமையா அங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு தலைவர். சாமி, இந்த பஜ்ஜிக்கு பேர் என்ன?
Bread bread
bread bajji. சாமி, என்ன காலை டிஃபனா இது?
பலகாரம்.
இடப்பலாரமா? காலையில இடப்பலாரமா? நண்பர்களே பாருங்க, கேரளாவில் கிளைமேட்டே வந்து மாறி இருக்கு. மலைச்சாரல் அப்படி வந்து அப்படியே பொழிஞ்சிட்டு இருக்கு மலைச்சாரல். பாபநாசம் வந்து சிவன் கோயில வந்து சாமி கும்பிட்டு அதுக்கு பிறகு மலையில சொரிமுத்து ஐயனார் கோயில் இருக்கு. அதனால வந்து அந்த சாமியை வழிபடுறதுக்கு இப்ப மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இயற்கை காட்சி.
பாருங்க, கண்களா காட்சியா இருக்கு, இயற்கை காட்சி. இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலையை வந்துட்டு ரசிக்கக்கூடிய வாய்ப்பை தந்த ஐயப்பா பக்தர் எங்களுடைய குருநாதர் சரவணன் ஐயப்பர் பக்தருக்கு Village Healthy Food சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்ப என்ன பாபநாசத்துல இருந்து சொரிமுத்து ஐயனார் கோயில் மலையில கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து வந்து சாமி தரிசனம் வந்து பண்ண போறோம்.
பாருங்க சாமி, மலை உச்சியில் சொரிமுத்து ஐயனார் கோயிலை இப்போ வணங்க வந்து போயிட்டுருக்கோம். சொரிமுத்து ஐயனார் கோயிலில் பாருங்கள், மேலே வத்தாத நதி வந்து போயிட்டுருக்கு. அந்த ஐயனை வழிபடுறதுக்கு காளியெல்லாம் கழுவிட்டு இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ முதல்ல விநாயகரை வணங்கிட்டு அதுக்கு பிறகு கரடிமலை சாமி, சுடலமலை சாமி, இசக்கியம்மாள் இந்த சாமிகளை வந்து இப்போ வணங்கி அதுக்கு பிறகு சொரிமுத்து ஐயனார் கோயிலில் வந்து நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். பாருங்க, நம்ம போனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போனது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது தான் சொரிமுத்து ஐயனார் கோயில். பாருங்க, திருப்பணிகள் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு மலை உச்சியில் பாருங்க பொங்கல் வைக்கிறாங்க எல்லாருமே. சொரிமுத்து ஐயனார் கோயிலில் இந்த பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால இந்த கோயில் பணிகளை வந்து பராமரித்து அழகு செய்யக்கூடிய நபர்கள் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கிடா வெட்டு பூஜை நடக்கிறதுனால அதனால காய்கறிகள் வந்து உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னது ரெடி பண்ணுறீங்க? உப்புமா ரவை. வர காலை டிஃபனுக்கு சொரிமுத்து ஐயனார் கோயிலில் மலை உச்சியில் தலைவர் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உப்புமா, ரவை உப்புமா. நேர்த்தி கடன் செலுத்த வந்த மக்கள் வந்து காலை டிஃபனுக்கு வந்து உப்புமாவும் அதே போல் நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு முட்டையை அடித்து அதுக்கு பிறகு ஐயனை வந்து வழிவிட போகிறாங்க. இப்போ
இப்படி ஸ்மைல் கொடு. அம்மா பயமா இருக்கு. போன பிடிக்க போடு.
இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க பாருங்க. நண்பர்களே, இவங்க வந்து பாவம் பசியோடையும் அப்படியே வந்து பாசம் வந்து பக்கத்தில் வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன். பாசமாக பாருங்கள், அவன் அவனும் தவி தவி வந்து வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. ஐயன் சொரிமுத்து ஐயனை வந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம எரிமேலி வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஆறு படையில் ஒன்று ஐயப்பனுடையது வந்து எரிமேலி. அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போ வேனில். இங்கே குளிக்கிற இடம் வந்து எரிமேலி பாருங்க. இது வந்து பம்பை நதி பாருங்க. டேய் குளிடா தம்பி.
பெல்ட் அடிச்சுக்கிட்டு குளிக்கிறேன்.
நண்பர்களே, இதுதான் எரிமேலி கோயில். எரிமேலியில் வந்து சாமி கும்பிட்டு காரைக்குடி தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் ஐயப்பா மெஷின் இருக்கு. அந்த அம்மா தான் தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இட்லி, இட்லி பொடி, கார சட்னி,
கார சட்னி, தக்காளி சட்னி.
ஆ தக்காளி சட்னி. எரிமேலியில் ஐயப்பனை வணங்கி அதுக்கு பிறகு காலை உணவு உண்ணுட்டு அதுக்கு பிறகு எரிமலை பக்கத்துலேயே மசூதி இருக்குது. அந்த மசூதியை போய் வணங்கிட்டு தான் நம்ம அதுக்கு பிறகு நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது வழக்கமாக. அதனால் வந்து நம்ம மசூதியை போய் நம்ம வணங்க போகிறோம். இப்போ பாருங்கள், பார்க்கையிலே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது மசூதி. நண்பர்களே, நம்ம மசூதிக்கு முன்னால் தான் வந்து நிற்கிறோம். அதான் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்தோம். இங்கே தான் உள்ளே போய் பார்த்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஓகே நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ இயற்கையாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் கேரளாவில் அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது.
அப்படி பாருங்க.
நம் இரு கண்களையும் பசுமையை ரசித்து கொண்டு நம்ம எங்கே இப்போ போகிறோம் அப்படின்னா, ஐயப்பன் பயன்படுத்திய வாள் ஒன்று இருக்குது. அந்த வாள் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போய் நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்துட்டு சாமியை வந்து கும்பிட்டு அதுக்கு பிறகு நம்மளை வந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வீடியோ வந்து எடுக்கலை. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தோட்டம், கண்களாக காட்சியாக அப்படியே வண்ண வண்ண பூக்கள் வந்து இருந்துச்சு. என்னுடைய இரு கண்களும் இந்த இடத்த விட்டு போகாதரா அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை ரோஜா, சிவப்பு ரோஜா, வாடாமல்லி, ஆனால் எனக்கு தெரியாத பூக்களும் பல பூக்கள் இருந்துச்சு. என் இரு கண்களால் பூக்களை ரசித்து விட்டு அதுக்கு பிறகு பம்பை நதிக்கு நம்ம வந்த வாகனத்தில் வந்து நம்ம பயணம் செய்ய போகிறோம். இப்போ
இந்த ஸ்டெப்பில் தான் இறங்கி மெயின் ரோட்டு போகணும். பம்பை நதியில் இப்போ குளிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். நண்பர்களே பாருங்க, இதான் பம்பை நதி. பாருங்க எவ்வளவு தண்ணி வந்து போயிட்டுருக்கு, அது நீங்களும் ரசிங்க. இங்க பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. என்ன அலுமார் அப்படி உட்காந்துருக்காரு பாருங்க, ஆஞ்சநேயர். தலைவர் வந்து அண்ணன் மீனாட்சி அண்ணன் வந்து குளிக்கிறாரு சாமி. குருநாதர் தண்ணி எப்படி அலை கடல்ல போயிட்டு இருக்கு பாருங்க கடுமையா. அப்படி பாருங்க, தண்ணி பார்க்கையில அப்படி குளிக்கணும் போல தோணுது. நான் குளிக்க போறேன். பம்பை நதி கரையில் கடைகள், ஹோட்டலு, அனைத்து பொருளுமே விற்கக்கூடிய இடமும் இருக்குது. அதே போல் டாய்லெட்டு, பாத்ரூமு, தங்குறது ரூம் எல்லாமே இருக்குது. சரணமையப்பா, சரணமையப்பா. நண்பர்களே, ஐயப்பன் கோயிலுக்கு இப்போ மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்ப்பா. நம்ம நடப்பயணம் வந்து இப்போ தொடங்கிட்டோம். பக்கத்தில் வர்றது நம்ம வந்து கா காரைக்குடிக்கு அம்மா ஐயப்பா மெஸ்ஸு ஜோதி அம்மா அவங்க. பாருங்க சாமி, இந்த பாருங்க, இந்த ஆத்தா சாமி வந்துக்கிட்டு இருக்கா காரைக்குடி. பாருங்க நண்பர்களே, நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் இதில் வந்து ஸ்டெப்பில் வந்து நம்ம கலக்குறோம். ஐயப்பன் கோயில் படியில் எப்படி பதினெட்டு படி இருக்கோ அதே மாதிரி இதில் பதினெட்டு செட்டு வந்துட்டு இருக்குது. அதை கடந்தோம்னா தான் நம்ம ஐயப்பன் கோயில் அடைய முடியும். பாதை வந்து அப்படி கொஞ்சம் செங்குத்தில் போயிட்டுருக்கு. அப்படி காரைக்குடி ஐயப்ப சாமி பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்துட்டு இங்கிட்ட குருநாதர் வந்து மீனாட்சி சுந்தரம் கல்லில் திரு டெக்கரேஷன் அவர் மூஞ்சியை மூடிக்கிட்டு இருக்காரு. குருநாதர் வந்து சரவணசாமி வந்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன் போட்டு. சாமியில் இப்போ அஞ்சாவது ஸ்டெப் வந்து நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து நீலமலை ஏத்தம் மலை வந்து நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, நம்ம பதினஞ்சாவது ஸ்டெப்பு முடிச்சு பதினாறாவது ஸ்டெப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்கு. பேஞ்சு பாருங்க, பாதை வந்து அப்படியே ஈரமாக இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, பனிமூட்டமாக இருக்கு பாருங்க, பயங்கர பனிமூட்டம். இப்போ மணி சரியாக மாலை வந்து நாலரை மணி. பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஐயப்பனை பார்க்குறதுக்கு.
பாருங்க நண்பர்களே, பதினேழாவது இடத்தையும் என்ட்ரு பண்ணிட்டோம். பதினேழு தாண்டி வெற்றிகரமா நண்பர்களே பாருங்க, பதினெட்டாவது ஸ்டெப்பு, பதினெட்டு ஸ்டெப்பு வந்து கடந்தாச்சு. இனிமே வந்து குறைஞ்சது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். இது நம்மளோட சாமி தான். நம்ம வீடியோல முன்னால் பார்த்துருப்பிய. அதால வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காப்புல. ரெண்டாவது வந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நான் நாலாவதா வந்திருக்கேன்.
எங்க மிச்சம் ரெண்டு பேரை காண.
நண்பர்களே பாருங்க, ஃபுல்லாக லைட் போட்டாச்சு. கரெக்டாக அஞ்சு மணி ஆச்சு. இப்போ ஐயப்பனுடைய நடம் வந்து திறக்க போகிறாங்க. அதே போல காட்டு சீவராஜ் வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எல்லா பையன் விட்டு பக்கத்தில் போகக்கூடாது, அடிச்சு போடுவேன். நண்பர்களே, பதினெட்டாவது ஸ்டெப்பை தாண்டி இப்போ மெதுவாக ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கோம். லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நானும் அருமை தம்பி பாலாவும்
ரெண்டே பேர் தான் போயிட்டு இருக்கோம் மொத்தமே.
ரெண்டு. ஆமாம், சாமியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இந்த ஐயப்பனுக்கு.
இன்னைக்கு வந்து நவகிரக பிரதிஷ்டைக்காண்டி ரெண்டு நாள் மட்டும் ஸ்பெஷலாக நம்மளுடைய சன்னிதானம் திறந்திருக்கு.
ஆ ஆ
இன்னைக்கு மாலை திறந்து பன்னெண்டு பதிமூணு ரெண்டு நாட்கள் சன்னிதானம் திறந்திருக்கும். பதினாறாம் தேதி ஆடி ஒன்றுக்கு மலையாள மாதத்தில் கற்கடக மாதம்னு சொல்லுவோம்.
ம் எப்படா ஆ
அதுக்கு அஞ்சு நாள் நட திறந்திருக்கும். சரணம் சாமி சரணம் சாமியை சரணம் ஐயப்பா.
அதனால் வந்து சாமியே சரணம் ஐயப்பா. இது பாருங்க ஹோட்டல் ஐயப்பா மெஸ். பாருங்க, அந்த கடையில் வந்து சும்மா சர்வசாதாரணமாக மற்ற நாட்களில் வந்து விசேஷ நாட்களில் பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூட இடம் இருக்காது. கூட்டமே இருக்குல்ல. இப்போ கிளைமேட்டு ஒரு மாதிரி இருக்கனால பாருங்க வந்துட்டு சுட சுட வந்து பஜ்ஜி வந்து தம்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. மிளகா பஜ்ஜியா?
அருமையாக இருக்கும்.
நல்லா கார சாரமாக இருக்குமா?
ம், சூப்பராக இருக்கும்.
அண்ணா எனக்கு ஒன்று கொடுங்கண்ணே. இந்த கூட்டமே இல்லை. நம்ம குறும்பு சாமியும் தம்பியும் போயிட்டுருக்காங்க. பாருங்க நண்பர்களே, வரிசையில் நம்ம ஐயப்பன் கோயில் தரிசனம் பார்க்க போகல. பாருங்க, லைன் இருக்கும் பார்த்தீங்களா, எவ்வளோ எம்டியாக இருக்குது பார்த்தீங்களா. சாமியை சரணம் ஐயப்பா. சாமி பாருங்கள், நம்ம இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். பாருங்கள், எந்த கூட்டமுமே இல்லை பதினெட்டு படியில். பாருங்கள், இனிமேல் நம்ம பதினெட்டு படியில் நம்ம ஏறி நம்ம ஐயப்பனை வந்து நம்ம தரிசனம் வந்து செய்ய போகிறோம். நீங்களும் வாங்க, இப்போ வந்து நம்ம தரிசனம் வந்து பண்ணலாம். இங்கே நிற்கிற சாமியை ஃபுல்லாக நம்ம காரைக்குடிலேருந்து வந்த ஐயப்பா பக்தர் சாமிகள் தான், காரைக்குடி சாமியை. நம்ம பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை வந்து நல்லா தரிசனம் வந்து பண்ணிட்டோம். கூட்டம் இல்லாதனால சாமியை வந்து ஐயப்பனை அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து பார்த்து நல்லா சாமி கும்பிட்டோம். பார்க்குற இடம் தான் வந்து ஐயப்பன் கோயில். அடி தேங்காய் உடைக்கிற இடம்.
இருமுடி கட்டிய நெய் தேங்காயை நம்ம குருசாமி சரவணசாமியும் தம்பி பாலசாமியும் நம்ம சின்னசாமி அம்புசு அவர்களும் நெய் தேங்காயை வந்து உடைச்சி நெய் தேங்காயுடைய நெய்யை எடுத்து ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிற நெய் தேங்காயை வந்து உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிஷேகம் பண்ணி அதுக்கு பிறகு நமக்கு நெய் கொடுப்பாங்க. ஐயப்பன் கோயிலில் பாருங்கள், கடைகளில் சில்வர் பாத்திரம், அதே போல் வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு வந்து செருப்பு அனைத்துமே அங்கே வந்து கிடைக்குது பாருங்கள்.
நல்லபடியாக வந்து ஐயப்பனை வந்து சாமி தரிசனம் வந்து சிறப்பாக கிட்டத்தட்ட சாமியை ஒரு ஐயப்பனை வந்து அஞ்சு நிமிஷம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த தரிசனம் பண்ணதில் மனசுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து நம்ம இறங்கிட்டு இருக்கோம். வந்து ஐயப்பனை தரிசித்து பாருங்க இறங்கிட்டு இருக்காங்க படியில். இறங்க இறங்க பாருங்க, வந்து குட்டி பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறேன். அம்சு
வில்லேஜ் ஹெல்தி ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்க.
நண்பர்களே பாருங்க, சரியான ஏத்தம் படி இருக்கானா சாமி பாருங்க, ஒரே பனிமூட்டமாக இருக்குதுல பாருங்க. அங்கங்கே வந்து கடைகள் வந்து இருக்கும். நமக்கு என்னென்ன தேவையோ ஃப்ரூட்ஸு, அதே போல் காஃபி, டீ எது வேணாலும் நமக்கு கிடைக்கும். சாமி பாருங்க சாமி, இது என்ன அப்படின்னா இதுதான் அப்பாச்சி மேடு. இதுதான் கொஞ்சம் ஏத்தம் அதிகமாக இருக்கும். சாமியெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுற இடம் தான். காரைக்குடி ஐயப்ப பக்தர்கள் சாமியை வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இல்லை நம்ம வயசான அம்மாக்கா தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
அதே போல் சாமி படி இறங்கையில் படியை பார்த்து தான் நம்ம இறங்கணும். படியை வந்துட்டு பார்த்து இறங்கினோம்னா வழுக்காது. அதே போல் ஐயப்பனை வந்து நம்ம பார்க்க மலையில் ஏறையில் மேடு மாதிரி நான் தெரியும். அந்த மலைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கும்
நம்ம படியை பார்த்து தான் நம்ம ஏறணும்.
சாமியை சரணம் ஐயப்பா. நல்லபடியாக ஐயப்பனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு இப்போ பாருங்க மறுபடியும் நம்ம பம்பை நதிக்கு வந்து வந்துட்டோம். நண்பர்களே, நம்ம இந்த ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஹோட்டல் காஃபி லேண்ட்னு போட்டிருக்கு. ஹோட்டலில் பரோட்டா, தோசை அனைத்து சாப்பாடுமே கிடைக்குங்க. நண்பர்களே, இப்போ பசி வந்து எடுத்துருக்கு. காலை வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. நம்ம டோக்கன் வாங்கி நம்ம சாப்பிட போகிறோம். நாலு இட்லி ஒரு வடை வந்து எழுபது ரூபா. எழுபது ரூபா நம்ம டோக்கன் வாங்கி தான் நம்ம சாப்பிடணும். நண்பர்களே, பசிக்கு வந்து சாப்பிட்டாச்சு. அதனால நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியா மாதிரி இட்லி இல்லை, இட்லிக்கு வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம். நண்பர்களே, நம்ம காரைக்குடியிலேருந்து பயணம் செய்த வேன் வந்து இங்கே தான் பார்க்கிங் பிளேஸு மும்பையில். அதான் நம்ம போயிட்டுருக்கோம். வண்டியில் இனிமேல் ஏறி நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதுதான். நண்பர்களே, நம்ம இங்கே தான் நம்ம கேரளாவில் அன்னதானம் எப்போ நடக்கும் நம்ம சாப்பிட போகிறோம். அன்ன அன்னதான கூடம். நண்பர்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம Hariharaputra
Hariharaputra Seva trust Naranamthodu.
Uma இன்னைக்கு சாம்பார்.
காலையில் இட்லி, உப்புமா, பொங்கல்.
ஆ பொங்கல் எப்பவுமே சாப்பாடு கிடைக்குமா?
எப்பவுமே சாப்பாடு டெய்லி ஆ அஞ்சு நாளோ மாதம் பூஜை.
டெய்லி டெய்லி சாப்பாடு கிடைக்கும். ஓகே ஓகே, ரைட்டு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நவம்பர், டிசம்பர், ஜனவரி செவன்டி டேஸ், எழுபது நாள்.
ஏழு நாள்.
கூட வர்ற ஐயப்பன்மார்களுக்கு தரமான சாப்பாடு போடுறாங்க. இது இவங்க ரொம்ப வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி. இது எத்தனாவது வருஷம் சாமி அன்னதானம் பண்ணி?
நல்லா இருக்கு.
இது எட்டாவது வருஷம்.
எட்டாவது வருஷம். ஓகே
ஹரிஹரபுத்ரா சேவா ட்ரஸ்ட், நாராயணந்தூர் கோவில் இருக்கு.
ஓகே சார்.
மேலே தங்குறதுக்கு இடம், A C room எல்லாம்.
தங்குற கடை A C room. Okay. ரூமுக்கு வந்து வாடகை.
ஆ கவர்மெண்ட் இருக்குது, அதுவும் வாடகை.
சரி சரி சரி. உப்புமா சாம்பார் சாம்பாரில் அப்படியே நல்லா அப்படியே குழச்சி விட்டு சாப்பிட வேண்டியதுதான். அருமையாக பண்ணியிருக்காங்க. எப்பவும் வந்து வாழ்த்துக்கள். நம்ம சாப்பிட்டு நம்ம கையில் என்ன கிடைக்குதோ காணிக்கை வந்து கொடுத்துட்டு போகலாம். அது நம்மளோட விருப்பம்.
தமிழ் சாமிக்கு நிறைய தெரியும். சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் எல்லாம் நிறைய வருது.
ஆ சரி சாமி, ஓகே.
சாமி சரணம்.
சாமி சாமி ஐயப்பா. நண்பர்களே, இதை வந்து தேயிலை தோட்டம். ஏவிடி தேயிலை வந்து இங்கே தான் வந்து கேரளாவில் கிடைக்குது. நண்பர்களே, குமுளி ஏரியாவில் ஏவிடி நம்ம தேயிலை இருக்குதுல, நம்ம தேயிலை டீ சாப்பிட்றோம் பாருங்க, தேநீர் அவங்களுடைய தோட்டம் இது. ஏவிடி தேயிலையும் நம்ம வாங்க போகிறோம். பாருங்க, என் கண்களா காட்சியா இருக்கு. ஆண்டவன் கொடுத்த பரிசுனே சொல்லலாம். என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வந்ததுனால இந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. ஆண்டவனுக்கு வந்து நன்றி. பாருங்க நண்பர்களே, பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. நண்பர்களே பாருங்க, ஏவிடி கரடிக்குடிங்கிற டீ தூளை நம்ம குமுளியில நம்ம வாங்கிட்டோம். இது என்ன அப்படின்னா முடவாட்டு கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேம் வந்து பார்க்கல வந்து பாருங்க, ஒரிஜினல் நம்ம ஆட்டுக்கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த முடிகள்லாம் ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு.
இந்த மொடவாட்டுக்கால் வந்து எதுக்கு சிஸ்டர் பயன்படும்?
இது வந்து மூட்டு வலி, கால் வலி, நடுகு வலிக்கு எல்லாத்துக்குமே சூப் மாதிரி வச்சு, முதுகு வலி, நடுகு வலிக்கு, நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்கலாம் சூப் மாதிரி வச்சு
மூட்டு வலி, கால் வலி, சூப் மாதிரி சாப்பிடணும். அப்போ சுகர், சர்க்கரை நோய் உள்ளதான்
எல்லாருக்குமே இது வந்து உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்குமே இது.
இங்கே சிஸ்டர் விளையும்
இங்கே இந்த மலை பிரதேசம் எல்லாத்துலயுமே.
மலை பிரதேசத்தில் அவ்வளோதான் விளையும். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏவிடி இருக்கு பாருங்க. ஏவிடி வந்து டீ தூள் கம்பெனி இருக்கு பாருங்க. அந்த பக்கத்துல தான் நம்ம சிஸ்டர் வந்து கடை வச்சிருக்காங்க. ஒரிஜினல் மொடவாட்டுக்கால் இதை வாங்கி நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைலில் நம்ம வந்து ரசமாகவும் சூப்பு, அதே போல் நம்ம துவையலோட அரைச்சிக்கலாம். எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம சாப்பிட்ற பொறுத்து தான் இருக்குது. அதனால நம்ம வாங்கினேன். சிஸ்டர் வந்து ஒரு கிலோ வந்து இரநூறுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே வந்து ஆன்லைனில் நான் வாங்கினேன். ஆன்லைனில் வாங்கையில் நானூறுரூவா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆன்லைனில் இந்த பாருங்கள், இந்த ஒரிஜினல் அந்த முடி மாதிரிலாம் இல்லை. இந்த மாதிரி இல்லாமல் ப்ளைனாக இருந்துச்சு. அதனால் நான் ஐயப்பன் கோயிலுக்கு தரிசனம் பண்ணிட்டு நான் வரையில இன்னொரு இடத்துல நான் வாங்குற மாதிரி இருந்தேன். இங்கேயே கிடைச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால நான் வாங்கிட்டு போகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். நன்றி. அண்ணே வாங்கண்ணே வாங்க. இங்க பாருங்க, குமுளியில நம்ம டிகே ஏஜென்சி கடையில பாருங்க, சுட சுட அப்படியே பாத்தீங்கன்னா நேந்திரமலை சிப்ஸ் பாருங்க, சுட சுட வாங்க. ஒரு கிலோவே கம்மி தான். வாங்க வாங்க, நேந்திரமலை சிப்ஸ் கம்மி. வாங்க வாங்க சாமி, எல்லாரும் வாங்க சாமி, வந்து வாங்கிட்டு போங்க சாமி. நேந்திரமலை சிப்ஸ். நண்பர்களே, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா குமுளி குமுளி ஏரியாவில் ஏஜென்சி அண்ணன் வந்து நிறுவன தலைவர். அனைத்து பொருளுமே நம்ம சாப்பிடக்கூடிய தின்பண்டங்கள் அனைத்துமே இருக்கு. ஐயப்பன் கோயில் வந்தாவே ஸ்பெஷல் சிப்ஸ் தான். நேந்திரமலை சிப்ஸ் வந்து நம்ம வாங்க வந்திருக்கோம். உள்ளூர்ல உள்ள தின்பண்டங்கள் அனைத்துமே இருக்கு பாருங்க. கோமை சாக்லேட்.
நண்பர்களே, நைன்டிஸுக்குள்ள அனைத்து மிட்டாய்களும் அதே போல் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, மிளகு, சீரகம், சோம்பு அனைத்து வாசனை பொருட்களும் சமைக்கக்கூடிய சாமான்கள் வந்து கிடைக்கும். அண்ணனுடைய நம்பரை வந்து தரேன். நீங்கள் எந்த ஆர்டர் பண்ணாலும் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க.
நமது வில்லேஜ் ஹெல்த் சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியன் ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.